கடகம் ராசி சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில பிறந்தவங்க பாருங்க, யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரமா பழக மாட்டீங்க. ஆனா பழகிய பின் அவங்கள விட்டு விலக மாட்டீங்க. அன்புக்கு உரித்தானவங்க தான் கடகராசி அன்பர்கள். நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவுமே சிறப்பா சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ஒரு விஷயத்தை முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிப்பீங்க. அப்படி எடுத்ததுக்கு பிறகு யாரு சொன்னாலும் சரி, எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் சரி, அந்த விஷயத்திலிருந்து பின்வாங்க மாட்டீங்க. நல்லவங்களுக்கு நல்லவங்களா இருக்கக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள். நீங்க யாரையும் ஏமாத்த மாட்டீங்க. ஆனா உங்களை யாராச்சும் ஏமாத்த நினைச்சா அவங்கள நீங்க சும்மா விட மாட்டீங்க. பெரும்பாலும் எந்த ஒரு பிரச்சனையிலுமே ஒதுங்கி தான் நீங்க நிப்பீங்க. வம்பு சண்டைக்கு போக மாட்டீங்க. வந்த சண்டையா இருந்தா அதை நீங்க சும்மா விட மாட்டீங்க. உங்களுக்கு ஞாபக சக்தி நிறையவே இருக்கும். யாராச்சும் ஒரு விஷயத்த சொல்ல வராங்க அப்படின்னா அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே அவங்க இதை பத்தி தான் சொல்ல வராங்க, இதுதான் அதோட முடிவா இருக்கும் அப்படிங்கிறத எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கடகராசி அன்பர்களுக்கு இயல்பிலேயே இருக்கும். தெய்வ பக்தி இருக்கும், நேர்மையானவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே திறமையா முன்னேற்றம் அடையக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள் நீங்க. பொதுவா சட்டத்துக்கு புறம்பா நீங்க நடந்துக்க மாட்டீங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களா கடகராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு, அதுவும் இந்த வாரம் கிரக அமைப்பால ஒரு சில மாற்றங்கள் வரும், அது என்ன, இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சிவபெருமான வெள்ளிக்கிழமையில மனமாற வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலுமே நீங்க நன்மைகளை பெற முடியும். உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில நீங்க சிவபெருமான மனமாற பிரார்த்தனை செய்யுங்க. நன்மைகளும் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் ஏற்படும். நீங்க அதை கண்கூடா காண்பீங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட ஒரு ஆழ் மனதுல பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்களேன். அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும், நன்மை உங்களோட வாழ்க்கையில பிறக்கும். சிவனின் பரிபூர்ண அருளாலும் கடகராசி அன்பர்கள் நீங்க உங்களோட வாழ்க்கையில நன்மைகளை பெற்றிடவும் எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடைந்திட வாழ்த்துக்களையும் சிவபெருமானிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை நீங்க எளிய முறையில தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி எளிய முறையில உங்களோட ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது உங்களுக்கு உதவியா இருக்கும். பயன்படுத்திக்கோங்க, இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இப்போ உருவாகி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தெய்வ பக்தி கொண்டவங்களாகவும் பெரியவங்களை போற்றி மதிக்கும் தன்மை கொண்டவங்களாகவும் கடகராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. பெரும்பாலும் பாருங்க, நீங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. திறமையான பேச்சு திறமை கொண்டவங்க, சங்கீதம், நாடகம் போன்ற கலைகள்ல அதிகமா ஈடுபாடு கொண்டவங்க. பெரும்பாலும் கடகராசி அப்படின்னு சொன்னாலே உங்களை நேர்மையானவங்க அப்படின்னு சொல்லிடலாம். எல்லா விதத்திலுமே நீங்க நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க.
இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் பாருங்களேன், கொஞ்சம் பொருளாதார வசதி அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்குது. செலவுகளுக்கு குறைவே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனால் பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வரவுக்கேற்ற செலவு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். குடும்பம் தொடர்பாக எந்த ஒரு முடிவுமே நீங்கள் வந்து ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு எடுக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட ஆலோசனை கேட்ட பிறகு முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களோட பிள்ளைங்களால சின்ன சின்னதாக பிரச்சனை வரும். பிரச்சனை ஏற்பட்டு நீங்கக்கூடிய அமைப்பு தான். மூன்றாம் நபரின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சில குழப்பம் ஏற்படக்கூடுங்கிறதுனால கவனமாக இருங்க. அடுத்தவங்க கிட்ட நீங்கள் உங்கள் குடும்ப விஷயத்த சொல்லாதீங்க. மற்றவங்களும் உங்களோட குடும்ப விஷயத்துல இது இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருக்கும், இவங்க இப்படி அது அப்படின்னு சொல்லி குழப்புவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. எந்த ஒரு சந்தேகம் வந்தாலும் பேசி தீர்ப்பதன் மூலம் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். மூன்றாம் நபரின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் குழப்பம் வரும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. அலுவலகத்துல நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த சலுகை இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. நிர்வாகத்திற்கிட்ட நீங்க முன் வச்ச கோரிக்கை இப்ப முழுசா நிறைவேறும். சக ஊழியர்கள் கிட்ட இணக்கமா பழகிறது நல்லது. வியாபாரத்திலையுமே நீங்க எதிர்பார்க்கும் நல்ல ஒரு லாபம் வரும். சிலர்லாம் வாடகை வீட்டில இருந்து சொந்த வீட்டுக்கு மாற போறீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இது மிகவும் மகிழ்ச்சியான வாரமா அமைஞ்சிருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல கூடுதலா வேலை செய்ய வேண்டியதா இருக்கும். இதனால மன அழுத்தம் கொஞ்சம் இருக்கும். தினமுமே காலையில உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி நீங்க இறை வழிபாட்டை செஞ்சுட்டு அன்றைய தினத்தை தொடங்குங்க. நன்மைகளும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெறுவீங்க. இறைவனின் அருளால் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இப்போ உங்களுக்கு உண்டாகியிருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டா பெரிய அளவுல எந்த ஒரு பாதிப்பும் வராது. நன்மைகள் உங்களை வந்தடையும். இந்த வாரம் பாருங்களேன், கடகராசிக்காரங்களுக்கு வேலைப்பளு கொஞ்சம் அதிகமா இருக்கதான் போகும். இதனால அலைச்சல் வரும். நிம்மதியா சாப்பிட்டு தூங்க கூட நேரம் இல்லாதது போல இருக்கும். அப்படி இருந்தாலும் உங்களோட வேலையிலும் சரி வியாபாரத்திலையும் சரி நீங்க தான் நம்பர் ஒன்னா இருக்க போறீங்க. நேர நெருக்கடி கொஞ்சம் அதிகமா இருக்கும். வழக்கத்தை விட வேகமா ஓட வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. அதுல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. எந்த வேலையும் நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால முயன்ற வேலைகளை அப்போதைக்கு அப்போதையே செய்யறது நல்லது. முடிஞ்ச வேலைகளை பொறுப்பா செயல்படுத்துங்க, நல்லது நடக்கும். அதே போல வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நீங்க கொண்டை கடலை மாலை சாற்றி வழிபட்டு வ- வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தடை தாமதம் நீங்கும். சுப காரியத்துல ஏற்பட்ட தடை தாமதம் நீங்கும். சுபிக்ஷம் உண்டாகும் வாய்ப்பை நீங்க இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் பெற முடியும். அதுவும் இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்ச்சி பார்த்தா மாத தொடக்கத்துல அஷ்டமத்துக்கு சனி பகவான் வக்கரம் பெற்று வராரு. அவரோடு ராகுவும் இணைஞ்சி சஞ்சாரம் செய்யறாரு. நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி போகலாம். தனாதிபதி சூரியன் நீச்சம் பெறதுனால வர வேண்டிய பாக்கி வசூலாகும். எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் பிரபஸ்தர்களின் நட்பை பெற்றிருந்தாலும் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தடை தாமதம் வரும். இதுல மட்டும் கவனமா இருங்க.
எதையுமே திட்டமிட்டு செய்யுங்க, நல்லது. விரயங்களும் கொஞ்சம் இருக்கும். மற்றவங்களை நம்பி ஒப்படைச்ச பொறுப்புகள் நடைபெறாமல் இருக்கும். குல தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு நன்மையையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். மாத தொடக்கத்துல உங்க ராசியாக உங்க ராசியான கடக ராசியில குரு பகவான் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்யறாரு. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, இது வந்து முறையான பெயர்ச்சி இல்லை, அதனால இது அதிசார பெயர்ச்சியா இருக்கு. குரு பகவான் பார்க்கும் இடங்கள் புனிதம் அடையும் எப்பொழுதுமே. நீங்க இந்த வாய்ப்பு இப்ப ஏற்பட்டிருக்கு இல்லையா, இதனால முன்னேற்றமும் வரும். ஆனா கவனமா இருந்தாதான். படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே போல வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் வாசலோடு வந்து நிற்கும். பெருசா கவலைப்பட தேவையில்லை. வரவுக்கும் செலவுக்கும் ஈடுகட்டக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. மகிழ்ச்சியான பல செய்திகள் வந்து சேரும். அதுவும் சொத்து பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ சொத்து பிரச்சனை சுமூகமா நடந்து முடியும் வாய்ப்பு உண்டாகியிருக்கு. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவாங்க. இடமாற்றம், வீடு மாற்றம் எளிதில் உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதம் முழுவதுமே அஷ்டமத்துல சனியும் ராகுவும் சேர்க்கை சிறப்பாக செய்யறதுனால உங்களுக்கு ஆஹ் அமைதி உண்டாகும். மேலும் விரயங்கள் மட்டும் கொஞ்சம் மனக்கலக்கத்தை கொடுக்கும். வரக்கூடிய இடையூறுகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. உத்தியோகத்துல பெரிய பொறுப்பு கூட வந்து சேரும். முடிஞ்ச அளவுக்கு கவனமா இருங்க. புதுசா நம்பி யாரையும் எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு ஏமாந்துடாதீங்க. தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கூடுதலா கவனமா செய்யறது நல்லது. அனுபவஸ்தர்களோட ஆலோசனை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பெருசும் கை கொடுக்கும். பத்தாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு செவ்வாய் போவாரு. செவ்வாய் உங்கள் ராசிக்கு அஞ்சு பத்தாம் இடத்துக்கு அதிபதியா இருக்கிறாரு. அவர் பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது நெஞ்சம் மகிழும் சம்பவங்கள் நிறைய நடக்கும். எதை எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் திட்டமிட்டு செய்யுங்க. அதே போல நினைச்ச உடனே அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறது நல்லது. ஏன்னா சுப காரியங்கள் உங்களோட இல்லத்துல நடக்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி புதிய திட்டங்களை நீங்க செயல்முறைப்படுத்த போறீங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அதுவும் பதினேழாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்கு சுக்கிரன் வராரு. அப்படி வரும் கிரக அமைப்பு புத சுக்கிர யோகத்தை கொடுக்கும். கூடவே புத ஆதித்ய யோகமும் இப்ப உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. உங்க ராசிக்கு நாலு பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்துல பலம் பெற்று இருப்பது ஒரு சிறப்பான வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நேரம். தொட்ட காரியம் எல்லாமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். தொழில் ரீதியா வெளிநாடு செல்லும் யோகம் ஒரு சிலருக்கு உண்டாகும். இதுவரைக்கும் பட்ட சிரமங்கள் தீர்ந்தது. மேலும் நல்ல சம்பவங்கள் நடக்கும். தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்க போறீங்க. தொழிலில் தனித்து இயங்கி நீங்க திறமையை வெளிக்காட்ட போறீங்க. பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு புதிய பிரச்சனை வரலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்தவங்களுக்கு எதிரிகளால் ஏமாற்றம் வரும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு சக பணியாளர்களால் தொல்லை வரலாம்.
கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றம் பெறும் மாதமா இருக்கு. கவனமா முன்னெச்சரிக்கையா நீங்க செயல்பட்டா பெரும்பாலும் நன்மைகளை பெற முடியும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பெண்கள் எதையுமே வீட்டுல ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி கலந்து ஆலோசனை செய்யறது நல்லதா இருக்கும். மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததா இருக்கும். பெரும்பாலும் நிறைய வாய்ப்புகள் சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய வகையில தான் அமையும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சிறப்பான ஒரு வாழ்க்கையும் இந்த மாதம் நீங்க பெற முடியும். அனைத்து வகையிலுமே நன்மைகளை பெற இறைவனிடம் மனமாற வேண்டிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, நன்மைகளை நீங்க பெறுவீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.